அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, உங்கள் எல்லோருக்கும் உங்கள் Saroni agri farm development service YouTube சேனலின் வணக்கங்கள். Advertise number 584, total extent 3 acre 41 cent. இந்த அழகான பாதைக்கு மேற்கு பக்கம் எல்லா பக்கமும் நல்ல பார்பர்டு வயர் ஃபென்ஸ் பண்ணியாச்சு. கிழக்கு பக்கம் பாதை, மேற்கு பக்கம் ஒரு பெரிய குளம் இருக்குது. வடபக்கமும் தென் பக்கமும் எம்டி ஸ்பேஸு. நல்ல விசாலமான டீக்குட் பிளான்டேஷன் கொஞ்சம் எக்ஸிஸ்டிங்காக இருக்குது. அதோட கொஞ்சம் டேட்ஸு பிளான்டேஷன் ஒன்று ரெண்டு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது மெயின்டைன் பண்ணாமல் அது டேட்ஸுனே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பரிதாபமான சூழ்நிலையில் இந்த மரங்கள் இருக்குது. பொதுவாக மரங்களை நடுவதுக்கு முன்னாலே நம்ம தண்ணி கொடுக்க முடியுமா, மரங்களை வளர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு மரத்தை நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு குழந்தைய பட்டினி போட்டு சாகடிக்கிறது மாதிரி தான் மரங்களை நட்டு மெயின்டைன் பண்ணாமல் விடுறது. வேலி போட்டிருக்கு, எல்லாம் பக்காவாக வேலி போட்டிருக்கு. நம்ம இடத்துக்கு மேற்பக்கம் நல்ல பெரிய குளம். தண்ணி பிரச்சனைக்கு 100% வராது. நேற்று கூட நம்ம இடத்துக்கு பக்கத்தில் அழகாக போர் போட்டு நல்லா தண்ணி கிடச்சிடுச்சு. சின்ன இடம், அழகாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கம் அக்ரிகல்ச்சருக்கு பயன்படுத்திக்கலாம். பட்டா தனிப்பட்டா தான், 2 பேர் சைன் ஹோல்டரு. சமீப காலத்தில் நம்ம ஊரில் ஒரு பூமியை வாங்கிறதுக்கு முன்னால் நிலத்துக்காரங்க விற்பனைக்கு ரெடியாக வந்தாலும் கூட ஒரு 1000மோ 2000மோ 5000மோ 10,000மோ முன்பணம் கொடுத்துட்டு அந்த இடத்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப சமீப காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக ஒரு பூமியை நேரடியாக நில உரிமையாளரை பேசி வாங்க முடியாத சூழ்நிலைகள் வருது. 1000த்துலேருந்து 10,000த்துக்குள்ளே வந்து ஒரு அழகான விவசாய நிலங்களை வாங்க முடியாத அளவுக்கு பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டு. இந்த பூமி NH 44 4-way ட்ராக்லேருந்து சரியாக ஒரு 12 கிலோமீட்டர் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் இந்த பூமி இருக்குது. கொஞ்சம் தேக்கு மரம் இருக்குது. நல்லா ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. பவுண்ட்ரி பக்காவாக இருக்குது. தனிப்பட்டா, 2 பேர் சைன் ஹோல்டரு. கவர்மெண்ட் கைட்லைன் 2 லட்சம் ரூபா. நேரடியாக பார்க்க வாங்க, பார்த்து பேசி ஒரு நியாயமான ரேட்டில் வாங்கி தரோம். இந்த கல்லுக்கும் இந்த வேலிக்கும் இடையில பாதை போகுது. ரெகுலராக எங்கள் யூடியூப் சேனலை பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். பல வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ வந்து புது வீடியோ வரலன்னா நீங்கள் அதை மறுபடியும் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் தான் கிடைக்கும். நன்றி.